அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய ஷெய்குனா வ முர்ஷிதுனா தவலல்லாஹு உம்ரஹு மற்றும் சாதாத்துமார்கள், உலமா பெருமக்கள்,
முரீதீன்கள், முரீதாக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், ஊர் பிரமுகர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண் குளிர்ச்சியை எல்லா காலத்திலும் தந்தருள்வானாக. அன்பானவர்களே, நாம் எல்லாம் எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்காக இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்திருக்கிறோமோ, இவ்வளவு ஆர்வத்தோடு மகிழ்ச்சியோடு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு எங்களுக்கெல்லாம் தூண்டுதலாக இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் முழுமையாக நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் நாம் அதற்கெல்லாம் கடமைப்பட்டவர்கள் என்ப என்ற உணர்வையும் ஈமானையும் எங்களுக்கு ஊட்டி தந்த ஷைகுனா தவலல்லாஹு உம்ரஹு அவர்களுடைய ஹதரத்திலே, அவனுடைய மஜ்லிஸிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸ் என்பது வெளிப்படையாக எந்த அளவு அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கிறதோ அதுபோன்று அந்தரங்கத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அனுபவிக்கக்கூடிய நல்ல மக்களுடைய ஒரு உயர்ந்த பூஞ்சோலையாக அல்லாஹ் இதை அமைத்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் எல்லாம் ஆகிரத்தை எதிர்நோக்கி வாழ்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு நொடியும் இங்கு குறைய குறைய நாம் ஆகிரத்தை எதிர்பார்த்து வாழ்கிறோம். சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய முபாரக்கான இரு விரல்களை காட்டி, நானும் கியாமத்தும் இவ்வளவு நெருக்கத்தில் இருக்கிறோம் என்று தன்னுடைய ரெண்டு விரல்களை காட்டினாங்க. அது நம்மை போன்ற உம்மத்தினருக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு ஈமானை மிக நெருக்கடியான காலகட்டத்திலே விதைத்து தந்தார்கள். ஒரு பக்கம் எதிரிகளினுடைய சூழ்ச்சி, மறுபக்கம் பசியும் பட்டினியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சஹாபாக்கள் ஹந்தக் என்ற அகல் போரிலே யுத்தத்திற்காக குழியை தோண்டி கொண்டிருக்கும் பொழுது சஹாபாக்கள் தங்களுடைய கஷ்டம் கவலையெல்லாம் மறந்து பைத்துகள் பாடினார். நமக்கெல்லாம் தெரியும், நஹ்னு அல்லதீன பாயஉ முஹம்மதா அலல் ஜிஹாதி மா பகீனா அபதா அல்லாஹும்ம லௌலா அன்த மஹ்ததைனா வலா தஸதக்னா வலா ஸல்லைனா என்று நீண்டு செல்லக்கூடிய ஒரு பாடல். அதிலே சஹாபிகள் பாடுகிறார்கள், நஹ்னுல்லதீன பாயஉ முஹம்மதா, நாம் இவ்வளவு கஷ்டத்திற்கு மத்தியிலே அல்லாஹ்வுக்காக நாம் நின்று இங்கு போராடுகிறோமே, நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. அல்லதீன பாயஉ முஹம்மதா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பையத்து பெற்றவர்கள். அதுதான் அவர்களுக்கு அந்த நேரத்திலே மிக பெரும் ஆறுதலான வார்த்தையாக இருந்தது. அலல் ஜிஹாதி மா பகீனா அபதா, நாம் இருக்கும் காலமெல்லாம் நம்முடைய ஆன்மாவோடும் நம்முடைய மனதோடும் சைத்தானோடும் சைத்தானுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களோடும் போர் செய்து கொண்டே இருப்போம். அவர்களோடு நாம் போராடி கொண்டு சத்தியத்தை நிலைநிறுத்துவோம் பாடினார். ஃபன்சிலன் சக்கீனத்தன் அலைனா, யா அல்லாஹ், நீ எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக நீ ஹிதாயத்தை காட்டவில்லை என்றால் நாங்கள் நோன்பு பிடித்திருக்க முடியாது, தொழுதிருக்க முடியாது என்றெல்லாம் பாடிவிட்டவர்கள் சொன்னார்கள். ஃபன்சிலன் சக்கீனத்தன் அலைனா, எங்களுக்கு சக்கீனத்தை நிம்மதியை எங்கள் மீது இறக்கி தந்து கொண்டே இருப்பாயாக என்று பாடி முடித்த பொழுது சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஈமானை அந்த இடத்தில் விதைக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னல் ஐஷ ஐஷல் ஆகிரா ஃபக்ஃபிர் லில் அன்சாரி வல் முஹாஜிரா. அல்லாஹும்ம, அல்லாஹுவே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ்வை நான் சாட்சியாக்கி சொல்கிறேன், இன்னல் ஐஷ, நம்முடைய வாழ்க்கையில் நிரந்தரமான உண்மையான சத்தியமான வாழ்க்கை என்பது ஐஷுல் ஆகிரா, ஆகிரத்தின் வாழ்க்கை தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் மிக நிரந்தரமானது. இந்த கஷ்டம் போய்விடும், இந்த பசி நீக்கிவிடும். ஆனால் நீங்கள் எந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை முடிந்து பையத்து விட்டிருக்கிறீர்களோ அந்த பையத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆகிரத் என்ற வாழ்க்கை அது வளமானதாக இருக்கும்.
வல் முஹாஜிரா, அல்லாஹ்வே இந்த தீனை பலப்படுத்துவதற்காக எதையும் பொருட்படுத்தாமல் உன்னுடைய ரசூலுக்காக வந்து நிற்கக்கூடிய இந்த அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் நீ மன்னிப்பாயாக என்று அவர்கள் துஆ கேட்ட ஒரு சரித்திரம் நாம் எல்லாம் அதிகமா படிச்சிருப்போம். இதுல ஒரு ஈமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, அல்லாஹும்ம இன்னல் ஐஷ ஐஷுல் ஆகிரா, ஆகிரத்து தான் நம்முடைய வாழ்க்கை. அந்த ஆகிரத்திற்காக நமக்கு யார் கவலைப்படுகிறாரோ, நம்முடைய ஆகிரத்தில் யார் நமக்காக அக்கறை செலுத்துகிறார்களோ அவர்கள்தான் நாம் எல்லா காலத்திலும் போற்றி பின்பற்றக்கூடியவர் என்பதை அறிவிப்பதற்குத்தான் இவ்வளவு பெரிய மேல நம்ம போட்டுக்கிறோம். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இந்த கியாமத் என்று வரக்கூடிய நெருக்கத்திலே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கல, ஆனா அவர்கள் நம்மை சும்மா விடல, அனாதையாக விடவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூபா லிமன் ரஆனி வ ஆமன பி, என்னை கொண்டு யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தியும் சந்தோஷமும் உண்டாகட்டுமாக என்று சொல்லிவிட்டு, ஒரு தூபா சபஅ மர்ராத்தின், ஏழு தடவை நான் நற்செய்தி சொல்கிறேன், லிமன் லம் யரணி வ ஆமன பி, என்னை பார்க்கவில்லை ஆனால் என் மீது ஈமான் கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கு ஏழு விதமான நற்செய்தி இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப எவ்வளவு பெரிய வார்த்தை அது. ஆனா அதை அடைய வேண்டும் என்றால் கொஞ்சம் சிரமம் தான். இந்த காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு சில ஹதீஸ்களை மட்டும் நான் இங்கே நினைவு கூறி நான் நினைவுக்கு வருகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன மின் வராயிஹிம் ஐயாமு ஸப்ரி அஸ்-ஸப்ரு ஃபீஹின்ன மிஸ்லுல் கப்தி அலல் ஜம்ரி. என்னுடைய காலத்துக்கு பிறகு ஒரு காலம் வரும், அந்த காலத்துல நீங்க கஷ்டப்பட வேண்டியிருக்கும், பொறுமை காட்ட வேண்டி இருக்கும். அந்த நேரத்தில் பொறுமை காட்டுவது என்பது தீயினுடைய தங்குக்கு மேலே நிற்பதை கொண்டிருக்கும். ஆனால் லில் ஆமிலி ஃபீஹின்ன மிஸ்ல அஜ்ரி ஹம்சீன ரஜுலன் யஅமலூன மிஸ்ல அமலிஹி, ஒரு மனிதன் சாதாரணமாக அமல் செய்தால் கிடைக்கக்கூடிய சவாபை விட, அல்லாஹ்வின் திருப்தியை விட ஐம்பது மடங்கு அதிகமான திருப்தி அல்லாஹ் தஆலா அந்த காலத்தில் அமல் செய்பவருக்கு தருவான் என்று சொன்ன நேரத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அஜ்ரு ஹம்சீன ரஜுலம் மின்னா அவ் மின்ஹு, சஹாபிகளாகிய நாங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு அது ஐம்பது மடங்கு நன்மை அவர்களுக்கு கிடைக்குமா? இல்லை என்றால் அவர்களிலே ஒருவர் அமல் செய்கிறார், அதில் ஐம்பது மடங்கு நன்மை ஒருவர் இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு கிடைக்குமா என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை சையதுனா இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள். பல் அஜ்ரு ஹம்சீன மின்கும், சஹாபிகளே அவர்கள் சபரோடு என் மீது ஈமான் கொண்டு என் மீது மஹப்பத்தோடு அவர்கள் அமல் செய்தால் உங்களில் ஒருவர் செய்யக்கூடிய அமலிலே ஒருவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்றால் அவருக்கு அல்லாஹ் தஆலா ஐம்பது நன்மை கொடுப்பான். நம்மை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதையாக ஆக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பார்த்து பார்த்து நம்மை செதுக்கி கொண்டிருக்கிறார். நமக்கு யாரை தந்து நம்மை அவர்கள் பக்கம் இணைக்க வேண்டுமோ அந்த வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்ன ஹதீஸை சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. வதித்து அன்னி லகீது இஹ்வானி, நான் என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகிறேன். இதெல்லாம் ஈமான். மீலாது நபி என்பதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு சில ஹதீசுகள் வழியாக நாம் ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்காக இது போன்ற ஒரு சில ஹதீசுகளை மட்டும் நான் மேற்கோள் காட்டுகிறேன். அன்பானவர்களே, வதித்து அன்னி லகீது இஹ்வானி, நான் என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகிறேன், ஆவலுறுகிறேன் என்று சொன்ன நேரத்திலே ஃபகால அஸ்ஹாபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கேட்டார்கள், அவலைஸ நஹ்னு இஹ்வானு, யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்கள் சகோதரர் இல்லையா என்று கேட்ட நேரத்தில் சொன்னார்கள், அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் சகோதரர்கள் தான், அதையோட என்னுடைய சுஹபத் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, அதனால் என்னுடைய சஹாபிகள் என்ற உயர்ந்த தரஜாவை பெற்றிருக்கிறீர்கள், உங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு சிலரை நான் பார்த்து ஆசைப்படுவது எப்படிப்பட்டவர்கள் என்றால், வலாக்கின் இஹ்வானி அல்லதீன ஆமனூ பி வலம் யரவுனி, என்னை கொண்டு ஈமான் கொண்டிருப்பார்கள், ஆனால் அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள். இப்போ நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஈமான் கொண்டிருக்கிறோம், பார்க்கவில்லை, ஆனால் நாம் சும்மா இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் நமக்கு அறிமுகப்படுத்தி தருவார்களோ அத்தகைய நல்லோர்களோடு சேர வேண்டும். நம்ம முன்னால் உட்கார்ந்திருக்காங்க ஷேக் நாயகம் அவர்கள், அவர்களை போன்று அவர்களை போன்று செய்து நூரிஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே பைஅத்து பெற்ற ஒரு மிகப்பெரிய ஞானி அவர்கள் ஒரு பாடல் பாடி சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கவில்லை நாம், ஆனால் அவர்களை தத்ரூபமாக வடித்து தரக்கூடிய இந்த சமூகத்திலே வலிமார்களான ஆலிமீன்கள் ஷேகுமார்கள் தான். நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பிலிருந்து மதீனா முனவ்வராவில் அறை மறைந்து வாழக்கூடிய வாழ்க்கையை பற்றி படித்தால் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அது நீ ஒரு பக்கமான ஈமான் தான் ஈமான் கொண்டிருக்கிற, ஒரு ஈமான் தான். இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் என்று சொன்னால் நான் உங்களை போன்ற வெளிப்படையாக பார்த்தால் உங்களை போன்ற மனிதன் என்று சொல்பவர்களுக்கு பிறப்பு இருக்கும், இறப்பு இருக்கும், சாப்பிட்டு இருப்பார்கள், அவர்கள் உறங்கி இருப்பார்கள். இதை மட்டும் ஈமான் கொண்டால் ஒரு முஃமினுடைய விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தில் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாக.
ஏன்னா அது காபிர் கூட சொன்னான், மாலிஹாத ரசூல், இந்த ரசூலுக்கு என்ன ஆயிடுச்சு? யஅகுலு துஆம் வ யம்ஷி ஃபில் அஸ்வாக், அவர் நம்மை போன்று சாப்பிடுகிறார், நம்மை போன்று கடை வீதிக்கு வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையான எத்தனை பயான்களை நாம் கேட்டாலும், எத்தனை வாழ்க்கை வரலாறுகளை படித்தாலும், அதெல்லாம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்க குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், அவ்வளவுதான் நம்ம ஈமான் கொண்டிருக்குமா. அடுத்த ஸ்டெப் இருக்குதான், யூஹா இலைய, எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. நான் ஒரு வார்த்தை சொன்னால் அது சாதாரண வார்த்தை அல்ல. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய வாழ்க்கை வாழ்வை செதுக்கும், உங்களுடைய வாழ்வை சீராக்கும் என்று சொல்லக்கூடிய வஹியுடைய ஈமானை நாம் கொள்ள வேண்டும். அது நமக்கு சொல்லித் தர வேண்டும் என்றால், யார் அந்த வஹியை அனுபவிக்கிறார்களோ, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாடுகிறார்களோ, யார் அவர்களை புகழ்கிறார்களோ, அவர்களை தத்ரூபமாக தங்களுடைய சிந்தனையிலே கொண்டு வருகிறார்களோ, அவர்களோடு சேர்ந்திருந்தால்தான் லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் என்ற ஆயத்தின் வழியாக அல்லாஹ் தஆலா எந்த ரசூலை நமக்கு நிஅமத்தாக தந்தானோ அந்த நிஅமத்துக்கு அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நான்கு வேலைகள் இருக்கின்றன. யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை ஓதி காட்டுவார்கள். ஒ யுஸக்கிஹிம், நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவார்கள். ஒ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, கிதாபை நமக்கு கற்றுத் தருவார்கள். வல் ஹிக்மத்தை, ஞானத்தை கற்றுத் தருவார்கள். அப்படிப்பட்ட நல்ல ஷேகுமார்களை தான் அல்லாஹ் தஆலா நமக்கு முன்னாடி உட்கார வச்சிருக்கிறான். அதனால நமக்கு இந்த மஜ்லிஸ் என்பது ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்ற மாதிரி, கபில் தூ நிக்காஹான்னு காலையில ரெண்டு பேரும் நிக்காஹுக்கு இப்ப சொன்னாங்க ஈஜாப் கபூல், இனிமேதான் அவங்க வாழ்க்கை தொடங்க போகுது. அது போன்றுதான் ஷேகுமார்களை, நல்லோர்களை, நாதாக்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பது நமக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அந்தரங்கமாகவும் வெளிப்படையாகவும் என்னென்ன வாங்க வேண்டுமோ அதையெல்லாம் நாம் வாங்க பழகிக் கொள்ள வேண்டும். நம்ம ஷேக் நாயகத்தினுடைய அதே ஷேக் நாயகத்துல பையத் வாங்கினவங்க ஒரு பாடல் பாடுறாங்க. தில் மே பசி மேரி தன்வீர் முஹம்மது கி ஆங்கோं ने अब ले ली तस्वीर मुहम्मद की दिल में है बसी मेरी தன்வீர் முஹம்மது கி. என்னுடைய உள்ளத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறால் கிடைத்த பவர், அதன் மூலம் ஏற்பட்ட மிகப்பெரிய நல்ல விளைவுகள் என் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்றன. ஆன் கோனே அபு லேலி தஸ்வீர் முஹம்மது கி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்தை எனக்கு முன்னால் என் கண் அப்படியே கேட்சி பிடிச்சிக்கிட்டே இருக்கு. உலகத்தினுடைய எந்த நோய் இடத்தில் பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகிறார்கள். நூர் ஐசா மிலா முஜ்கோ நூரி கே தசத்துக் மே, நூர் ஐசா மிலா முஜ்கோ நூரி கே தசத்துக் மே, हर दर्रे में मिलती है तनवीर मुहम्मद की। நூர் ஐசா மிலா முஜ்கோ, எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூர், அதன் மூலம் கிடைக்க வேண்டிய அனைத்து பரக்கத்துகளும் என்னுடைய ஷேக் நாயகமாக நூரி சையத் அஹ்மது முஹியுத்தீன் ஜீலானி, நூருல் மஷாயிக் சையத் அஹ்மது முஹியுத்தீன் நூரி ஷா ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் வழியாகத்தான் எனக்கு கிடைத்தது என்று எந்த ஷேகை அவர்கள் புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அகமிய நாணங்களை எடுத்து வைக்கிறார்களோ அதே ஷேகுக்கு முன்னாடி உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லாஹிரையும் பாத்தினையும் கற்று அறிந்து அதை நமக்கு கற்றுத்தர வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான் நமக்கு முன்னாடி இந்த மஜ்லிஸினுடைய தலைவர் உட்கார்ந்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா அதை நாம் பெறக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. அன்பான நம்முடைய எந்த செயலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படாமல் இல்லை. ஒரே ஒரு சிறிய செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். ஒரு மனிதர் இருந்தார். அவர் பிறப்பால் முஸ்லீம் இல்லை, பிறப்பால் எல்லாரும் முஸ்லீம், ஆனால் அவர் வளர்ப்பால் முஸ்லீம் இல்லாமல் இருந்தார். அவர் பேர் தில்லூராம் சௌதரின்னு ஒருத்தர். அவர் என்ன செய்வார்னா அடிக்கடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து பாடிக்கிட்டே இருப்பார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அடிக்கடி பாடுவார். பாடிட்டு இருக்கும்போது அதையெல்லாம் ஒன்று திரட்டி ஹிந்து கி நாயக் அப்படின்னு ஒரு கிதாப் வெளியிட்டார். ஒரு ஹிந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து பாடுற ஒரு கிதாப் முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் புகழ்ந்து பாடுறார். பாடி வரும்பொழுது சில மனிதர்கள் கேட்டாங்க, எப்பா நீ வந்து முஸ்லீம் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இவ்வளவு பாட்டு பாடி புக்கே போட்டிருக்கேன்னப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொன்னாரு, குச் இஷ்க முஹம்மது மே நபி ஷர்த்தே முசல்மான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத் வைப்பதற்கு, இஷ்க வைப்பதற்கு அவங்களுடைய வரலாறு படிச்சா யாரா இருந்தாலும் மஹப்பத் வச்சிருவாங்க. அவ்வளவு அற்புதமான வரலாறு. ஹே கௌசரி ஹிந்து பி தலபுகாரே முஹம்மத். நான் ஒரு ஹிந்து தான், ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு படிச்சு பார்த்தா அவங்களால என்ன, அவங்க புகழாம என்னால இருக்க முடியல என்று அவர் சொல்லி அடிக்கடி பாடிக்கிட்டே இருந்தார். அவருக்கு மவுத்து நெருங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அவர் சக்கராத்தில் இருக்கிறார். இருக்கக்கூடிய நேரத்துல சுத்தி பல பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர் சொல்கிறார், ஹட்டோ எல்லாரும் ஒதுங்கி விடுங்கள். நான் ஒருவரை மைனே சாரி உமர் மே ஜிஸ்கி தாரீஃப் கி ஹை वो ரசூல் ஆ கயே ஹை. நான் என் வாழ்வில் என்னுடைய வாழ்வு முழுவதும் எந்த ரசூலை நான் புகழ்ந்து கொண்டிருந்தேனோ அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள், அனைவரும் ஒதுங்குங்கன்னு சொல்றார். அவரால் எந்திரிச்சு உட்கார முடியல. அவர் சொல்றார், என்னை உட்கார வையுங்கள் என்று சொல்கிறார். ரெண்டு கையையும் பிடித்து தாங்கி கொண்டு உட்கார வைக்கிறார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பேசுறார். பேசி யார் சொல்றதா, நான் உங்களுடைய என்னென்ன வர்ணனைகள் புகழ்ந்தோன் அதெல்லாம் ரொம்ப கம்மிதான் என்றெல்லாம் பேசும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ என்னை புகழ்ந்து விட்டு நான் உன்னை சும்மா இந்த உலகத்திலிருந்து அனுப்புவதா? அல்லாஹ்வுடைய ரசூலாக நான் வந்திருக்கிறேன். நீ என்னென்ன புகழ்கள் புகழ்ந்தாய் அதெல்லாம் உண்மை. நான் இப்பொழுது உனக்கு கலிமா சொல்லி தருவேன். அவருக்கு கலிமா சொல்லி கொடுத்தாங்க. கலிமா சொல்லி கொடுத்ததோடு அவர் கலிமா சொன்னார். அதற்கு பிறகு மக்களை பார்த்து சொன்னார், இனி என்னுடைய பேர் தில்லூராம் சௌதரி அல்ல, எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌசர் அலி கௌஹரி எனக்கு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. சொல்லி கொஞ்ச நேரம் வரைக்கும் இருந்தாரு, வஃபாத் ஆயிட்டாரு. இன்னைக்கும் அவருடைய கபர் லாகூர்ல நல்ல முறையில ஜியாரத்து செய்யக்கூடிய கபூரா. ஒரு சாதாரண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெளிப்படையாக தெரிந்த ஒரு மனிதரால் இவ்வளவு தூரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து பாடும் பொழுது கண்மணி நாயகமே வந்து அவர்களை கரம் பிடித்து அவர்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்றால் அந்த ஞானத்தை வைத்திருக்கக்கூடிய நல்லோர்கள் நாதாக்களுடைய உள்ளம் எவ்வளவு உயர்வாக இருக்கும். எனவே நாம் அத்தகைய நல்ல வாய்ப்புகளை பெற்றிருக்கிறோம். இந்த வாய்ப்பை நாம் தவற விடாமல் இதில் இஸ்திகாமத்தாக இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்தரங்கமான வெளிப்படையான அனைத்து ஃபுயூதாத்துகளை பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. எந்த தூபா என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவிலிருந்து வந்ததோ அந்த தூபாவை அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். பிஜாஹி சையதுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.